அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்ம மதரசால நஃபீலான வணக்கங்களில் இருக்கிற முறைகளை பற்றி பேச இருக்கோம்.
அந்த ஹம்து ஸலாத்து தமிழாக்கம் பண்ணணுமா? எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹ்வுடைய அன்பும் சமாதானமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும்.
சரிங்க உஸ்தாத்.
அதே மாதிரி நான் சொல்லணும். ஆ
எல்லா புகழும் இறைவனுக்கு.
ம்
இன்னைக்கு நஃபீலான வணக்கங்களில் நம்ம பார்க்க இருக்கிறது நஃபீலான குர்பானியில் ஒன்றான அகீகா. நஃபீலா நம்ம குர்பானியில் வந்துட்டு ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ஃபர்லான குர்பானி, இன்னொன்று வந்துட்டு நஃபீலான குர்பானின்னு சொல்லி.
ம்
இப்போது நம்மளோட தலைப்பு என்னென்னா நஃபீலான வணக்கங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதுனால அதில் ஒன்றான அகீகாவை பற்றி பேச போகிறோம்.
ம்
நம்ம அகீகாவில் வந்துட்டு இந்த அகீகா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வீட்டில் குழந்தைகள் பிறந்தா அந்த குழந்தைகளுக்கு வந்துட்டு 7 நாட்களுக்குள்ள அந்த குழந்தைகளுக்கு இணையான ஒரு ஆண் குழந்தையாக இருந்தால் 2 ஆடும், பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆடும் சொல்லி அறுத்து குர்பானி கொடுக்குற வழக்கத்துக்கு பேர் ஹக்கீகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஹக்கீகா வழக்கத்தை யார் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு காமிச்சிட்டு போயிருக்காங்க. ஆனால் இதை வந்து நம்ம கட்டாயமாக்கப்படலை. அதனால தான் வந்துட்டு இது நஃபீலான குர்பானியில் ஒன்றா நம்ம ஹக்கீகா வந்துட்டு இருக்குது. ஸோ அக்கீக்காவில் வந்துட்டு இப்போது அக்கீக்காக்குன்னு சில சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கும். அது வந்துட்டு நம்ம நார்மலாக துல்ஹஜ் மாதத்தில் ஈதுல் அதாவில் கொடுக்குற நம்ம குர்பானியில் வந்துட்டு எப்படிலாம் என்னென்ன சட்டங்கள்லாம் அடங்குமோ அதே மாதிரி இங்கேயும் வந்துட்டு இருக்குது. இப்போதான் ரம்ஜான் ஆரம்பித்த மாதிரி இருந்துச்சு, நோம்புகள்லாம் வந்துச்சு. இப்போ எப்படி நம்ம ரம்ஜானோட மாதத்தில் வந்துட்டு நோன்பு தொழுகைலாம் ஃபர்லா இருக்கோ அதே மாதிரி துல்ஹஜோட மாதத்தில் ஈதுல் அலா வந்துட்டு நம்ம குர்பானி கொடுக்கறதும் நமக்கு ஃபர்லா இருக்குது. அதில் வந்துட்டு சில சட்டங்கள்லாம் இருக்கும். அதே போல் நம்ம ஹக்கீகா கொடுக்கறதுக்கும் இருக்குது. இப்போ ஹக்கீகா கொடுக்குறதுல எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு வீட்டில் ஒரு குழந்தைகள் பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தை பிறந்து 7 நாட்குள்ளே கொடுக்கணும் ஹக்கீகா.
ம்
ஆண் பிள்ளையாக இருந்தால் ஒரே மாதிரியான 2 ஆடுகளையும், பெண் பிள்ளையாக இருந்தால் ஒரு ஆடையும் வந்துட்டு அறுத்து அல்லாவுக்காக குர்பானி கொடுக்குற பேருக்கு ஹக்கீகா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஈதுல் அதால வந்துட்டு நம்ம குர்பானி கொடுக்குறோம். அது எப்படி வந்துச்சு? நம்ம ஈதுல் அதா எதுக்கு கொண்டாடுறோம்?
ஈதுல் அல்ஹா.
ஈதுல் அல்ஹா.
ஈதுல் அல்ஹாவை எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்னா, நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்புறம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகத்தை வந்துட்டு நினைவு கூறுற விதமாக வந்துட்டு ஈதுல் அல்ஹா வந்துட்டு கொண்டாடுறோம். அவங்க அதை பற்றின ஒரு சின்ன குறிப்பு. நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட கனவுல அல்லாஹ் வந்துட்டு தன்னோட மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட கழுத்தை வெட்ட ஒரு ஏவல் கொடுக்குற மாதிரி ஒரு கனவு. அந்த கனவை வந்துட்டு நம்ம இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரிவிக்கும் போது அவங்க நீங்கள் அல்லாஹ்வோட செயலை வந்துட்டு முற்படுத்துங்க அப்படின்னு தந்தைக்கு வந்துட்டு சொல்லிடுறாரு. யாரு? நம்ம இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்படி அந்த அவருடைய கழுத்தை வந்துட்டு அறுக்கிற அந்த வேலையில தான் நம்ம அல்லாஹ் தாலா என்ன பண்ணுறான் அப்படின்னா, சொர்க்கத்துலேருந்து ஒரு ஆட்டை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக கொடுத்து, இதுக்கு உங்களோட மகனுக்கு பதிலாக நீங்கள் இந்த ஆட்டை வந்துட்டு பலி கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இதை கொண்டாடுற விதமாக எல்லா முஸ்லீம்களுக்கும் அல்லாஹ் வந்துட்டு ஈதுல் அல்ஹால குர்பானி கொடுக்கறத வந்துட்டு கடமையாக்குறான். அதே போல் இப்போ நம்ம குழந்தைகள் பிறக்கும் போது இப்போ நம்ம அக்கீக்கா கொடுக்குறதா இருக்கும் அப்படின்னா, அந்த குழந்தையோட அக்கீக்காவுக்கும் அந்த குழந்தையோட அக்கீக்காவுக்கும் அந்த குழந்தை வந்துட்டு ஒரு அடைமான மாதிரி ஆக்கப்படுது. அதனால இப்போ நம்ம அக்கீக்கா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா நம்ம அந்த அக்கீக்காவை வந்துட்டு நிறைவேற்றிடணும். அதுக்கான சாக்குகளை சொல்லக்கூடாது. இப்போ இந்த அக்கீக்கா அப்படிங்கிறது கடமையாக்கப்படலை. இப்போ நம்ம சில பேர் நினைக்கிறாங்க, நம்ம இப்போ இந்த அக்கீக்காவை 7 நாள் ஏழாவது நாளில் கொடுக்க முடியலை அப்படின்னா 17வது நாள்லையோ இல்லை 14வது நாள்லையோ இல்லை 21வது நாள்லையோ இல்லை தான் வளர்ந்ததுக்கப்புறம் தன்னோட பெற்றோர்கள் தவறுன அந்த ஒரு விஷயத்த பண்ணலாம் அப்படின்ற ஒரு யோசனை வந்துட்டு நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அக்கீக்கா அப்படிங்கிறது அந்த குழந்தை பிறந்த 7வது நாளில் கொடுக்க வேண்டிய விஷயம். அதை வந்து தள்ளி போயோ இல்லை அதுக்கு அடுத்த சில நாட்கள்லையோ வசதி வந்ததுக்கப்புறமா கொடுக்கறதுனால அதை வந்துட்டு அக்கீக்காவோட நன்மைகள் வந்துட்டு யாருக்கும் கிடைக்காது. அது சாதாரண தர்மமாக தான் கருதப்படும். அதே போல் அக்கீக்கா கொடுக்குறவங்களுக்கு சில சட்டங்கள்லாம் இருக்குன்னு சொன்னபடி இப்போ அக்கீக்கா கொடுக்குறவங்க வந்துட்டு நம்ம பெற்றோராக தான் இருக்கணுமா அப்படின்னு பார்த்தா இல்லை. நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரோட பேரமார்களான ஹசன் அப்புறம் ஹுசைன் அவர்களுக்கு வந்துட்டு அக்கீக்கா கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தின் மூலமாக வந்துட்டு நம்மளோட உறவினர்கள் கொடுக்கலாம், பெற்றோர்கள் தான் கொடுக்கணும் அப்படின்ற கட்டாயம் இல்லை அப்படிங்கிறது வந்துட்டு தெரிய வருது. இப்போது நம்ம ஈதுல் அல்ஹால கொடுக்குற குர்பானியை, சாதாரண குர்பானியை வந்துட்டு எப்படி 3 பங்காக பிரிப்போமோ, ஏழைகளுக்கு ஒரு பங்கு, தனக்கு ஒரு பங்கு, உறவினருக்கு அன்பளிப்பாக கொடுக்குறோமோ அதே மாதிரி இதையும் பிரித்து தானும் உண்டு மற்றவங்களுக்கும் கொடுக்குறத வந்துட்டு ஹக்கீக்காவோட நடைமுறையாக இருக்கும். இப்போது அந்த குழந்தைகளுக்கு வந்துட்டு அக்கீக்கா கொடுக்க இருக்கிற அந்த நாள்லேயே வந்துட்டு குழந்தைகளுக்கு வந்துட்டு பெயர் வச்சிடணும். அதே போல் தன்னோட குழந்தைகள் இருக்க தலைமுடியை வந்துட்டு வலிச்சிடணும் அப்படின்னு சொல்லி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க.
இப்போது இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு இப்போ நம்ம குர்பானி கொடுக்கறது அப்படிங்கிறது எதுக்காக அல்லாஹ் கொடுத்துருக்கா அப்படின்னா, அது வந்து சில படிப்பினைகளை கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் இப்போ உள்ள காலத்துலலாம் மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, புகழுக்காக சும்மா அல்லாவை வந்துட்டு நம்ம திருப்திப்படுத்துறதுக்கு பதிலாக நம்ம கூட சுற்றி இருக்க மக்களை வந்துட்டு திருப்திப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு வருஷத்துக்கு கொடுத்துட்டு அடுத்த வருஷத்துக்கு வந்துட்டு கொடுக்கல அப்படின்னா நம்மளை வந்துட்டு ஏதாச்சும் நினைப்பாங்க அப்படின்ற பட்சத்தில் வந்துட்டு கொடுக்கக்கூடாது. குர்பானியோ அக்கீக்காவோ எல்லாத்தையுமே வந்துட்டு நம்மளோட இறை அச்சத்தின் மூலமாக தான் கொடுக்கணும். அதே போல் நம்ம அக்கீக்கால வந்துட்டு நம்மளோட வசதி வந்துட்டு இருந்தால் மட்டுமே கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. கடன் வாங்கியோ இல்லை வட்டி வாங்கியோ வந்துட்டு கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி குர்பானி கொடுக்குற மிருகங்கள், அந்த பிராணிகள் வந்துட்டு எப்படி இருக்கணும் அப்படி எந்தெந்த பிராணிகள்லாம் கொடுக்கக்கூடாது, தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, இப்போ கண் இல்லாத அல்லது பார்வை போன ஒரு பார்வை இழந்த ஒரு பிராணியவோ, இல்லை வால் அல்லது செவி அந்த காது வந்துட்டு அறுக்கப்பட்ட பிராணியவோ, இல்லை கால்கள் வந்துட்டு நொண்டியான பிராணிகளையோ, இல்லை கர்ப்பமான பிராணிகளையோ வந்துட்டு நம்ம அக்கீக்காகவோ இல்லை குர்பானிக்காகவோ கொடுக்கக்கூடாது. இப்படி வந்துட்டு நம்ம அக்கீக்காவில் இருக்கிற சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ணி கொடுக்குறது தான் வந்துட்டு அக்கீக்கா. இப்போ இந்த அக்கீக்காவில் வந்துட்டு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நிறைய பேர் இது கட்டாயமான இது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் அது வந்துட்டு கட்டாயமாக்கப்படலை அப்படிங்கிறது வந்து அதாவது இருக்கும் கட்டாயம் அப்படின்ற ஒரு ஹதீஸ் அப்படின்ற ஒரு செய்தியை சில ஹதீஸ்கள் கூறுது. ஆனால் அந்த ஹதீஸ்கள் எல்லாமே பலவீனமாக இருக்கிறதுனால அதை நம்மளால் சான்றாக எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறத கருதி இந்த அக்கீக்கா அப்படிங்கிற நஃபீலான குர்பானி நம்மளோட வசதிகள் இருந்தால் மட்டும் கொடுக்கணும். இதே போல் நம்ம குர்பானிகளை, இல்லை குர்பானியாக இருந்தாலும் சரி அக்கீக்காவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இறை வணக்கத்தையுமே வந்துட்டு நம்ம அல்லாவுக்காக ஒரு பண்ணுற ஒரு விஷயம், அதை நம்ம உணர்ந்து நம்ம அல்லாவுக்காக பண்ணணும். மற்றவங்களுக்காகவோ இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்காகவோ பண்ணக்கூடாது. இதை வந்துட்டு புரிஞ்சுட்டு அக்கீக்காக்கான இருக்கிற சட்டங்களை வந்துட்டு பின்பற்றி அது மூலமாக கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டிருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.